ஆண்டவர் இந்த சிலுவையை ஜெயம் எடுத்தார். இப்ப நாம இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம எப்படி நாம் ஜெயம் எடுக்கலாம்? நமக்கு ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் முன்னோடியாய், நமக்கு ஆண்டவர் வழியாய், நமக்கு ஆண்டவர் சத்தியமாய், நமக்கு ஆண்டவர் ஜீவனாய் இருக்கிறார். அதுல நீங்கள் வாசிக்கும் பொழுது 12, 13, 14, 15 அந்த மூன்று வசனத்தை கொலோசியருக்கு பவுல் எடுத்து எழுதும் பொழுது இதிலே சில சத்தியங்களை அவர் எடுத்து சொல்லுகிறார். அவைகளிலே சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் நான் இந்த காலை வேளை விரும்புகிறேன். 13, 14 மட்டும் வாசிங்க.
இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து.
அப்ப சிலுவையின் மேல் ஆணி அடைத்து. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா மற்ற கள்ளர்களை ஆணி அடிச்சாங்கன்னு பைபிள் சொல்லல. பைபிள் சொல்லுதா? பைபிள் சொல்லல. மற்ற ரெண்டு கள்ளர்கள் ஆணி அடிக்கப்பட்டார் சொல்லல. சிலுவையில் அவங்க தூக்கப்பட்டாங்க. ஆனா இவருக்கு தான் ஆணியை அடித்தார்கள். ஆணி அடிக்கப்பட்டது. மூன்று ஆணிகளிலே அவருடைய அனுபவங்கள், இரண்டு கைகளிலும் இரண்டு ஆணிகள். அநேக இடத்துல போட்டிருப்பாங்க ஆண்டவருக்கு இங்க ரத்தம் வடிகிற மாதிரி. ஆனா நீங்க சில அனுபவங்களை தியானிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆணி அடிச்சு அந்த ஆணியினுடைய அங்குலத்தினுடைய நீளம் சொல்றாங்க 8 அங்குலத்திலிருந்து 15 அங்குலம் வரைக்கும் அந்த ஆணியினுடைய நீளம் இருந்தது. அந்த ஆணி எங்க அடிச்சாங்க கேட்டீங்கன்னா இந்த இடத்துல தான் அடிச்சாங்க. ஏன்னா இந்த இடத்துல அடிக்கும் பொழுது கை என்ன செய்யாது, கீழே தொங்கி விடாது. இதற்குள்ளதான் ஆணி அடிச்சாங்க. நிறைய படத்துல வரைஞ்சிருப்பாங்க இங்க மாதிரி இல்ல, இந்த இடத்துல தான் ஆணிகள் அடிக்கப்பட்டது. இரண்டு கைகளிலும் இரண்டு ஆணிகள், இரண்டு கால்களையும் வைத்து அந்த இரண்டு கால்களுக்கு மேலே ஒரு ஆணிகள் அடிக்கப்பட்டது. மூன்று ஆணிகள் ஆண்டவருக்கு அடிக்கப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, நமக்கு எதிரிடையாய் கட்டளையால் நமக்கு விரோதமாய் இருந்த கையெழுத்தை அவர் குலைத்தார். நமக்கு விரோதமாய் பிசாசு சில சட்ட திட்டங்களை அவன் வைத்திருந்தான். பிசாசு சொல்லுகிறான், இவன் விழுந்து போனவன், இவன் என் சத்தத்துக்கு செவி கொடுத்தவன், இவனுடைய வாழ்க்கை உம்மை விட்டு பிரிக்கப்பட்டவன், இவன் மகிமையை இழந்தவன், இவன் மேன்மையை இழந்தவன், தேவ சாயலை இழந்தவன், நித்திய ஜீவனை இழந்தவன், ஆளுகையை இழந்தவன், அழியாமையை இழந்தவன், இவன் எல்லாவற்றையும் இழந்தவன் என்று சொல்லி அவன் ஒரு கையெழுத்து போட்டு வச்சிருக்கிறான். ஆனா ஆண்டவருடைய மரணம் எதை செய்கிறது என்பதை இந்த காலை வேளையில சில வசனங்களை கொண்டு நீங்களும் ஞானம் தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலை வேளையில ஆண்டவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார். நம்முடைய ஆண்டவர் சிலுவையில தோற்று போகவில்லை, வெற்றி சிறந்தார். அப்ப ஒரு கேள்வி கேட்கலாம், ஆண்டவர் ஏன் சிலுவையில அடிக்கப்படணும் என்கிற ஒரு அனுபவம் கேட்கப்படலாம். யோவான் சுவிசேஷத்தை வாசிக்கும் பொழுது, யோவான் 1:29 வாசிக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, யோவான் என்கிற தேவனுடைய மனுஷன் ஆண்டவர் தம்மிடத்தில் வருகிறதை பார்த்து இப்படி ஒரு தீர்க்க தரிசனமாய் யோவான் ஸ்நானகன் உரைக்கிற ஒரு வார்த்தை அவன் சொல்லுகிறான். படிங்க.